Hello friends, welcome to Mahesh YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா, இன்னையிலேருந்து தவசு காலம் ஆரம்பிக்குது. என் ஃப்ரெண்டு, அவங்க வீட்டில் எல்லாருமே இன்றைக்கி அங்கே கல்வாரி மலைன்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குங்க கொடைக்கானலில். அது பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட்டுக்குள்ளேயே போகணும். கொஞ்சம் பாதை இல்லாமல் இருக்கும், ஒத்தையடி பாதை மாதிரி. நிறைய பேர் வருவாங்கங்க. அந்த மலையை சுற்றி எல்லா பக்கமும் பாதை இருக்குது. யார் யாருக்கு எந்தெந்த பக்கமாக இருக்கோ அந்த பக்கம் நடந்து வருவாங்க. இப்போ நம்ம ஒரு இடத்துல ஸ்கூட்டியை கொண்டு போய் போட்டுட்டு நானும் என் ஃப்ரெண்டு, அவங்க வீட்டுக்காரு, பிள்ளைங்க, இன்னும் நிறைய பேரெல்லாம் மெதுவாக நடந்து போயிட்டுருக்கோம். என்னாலேயும் என் ஃப்ரெண்டாலேயும் நடக்க முடியலைங்க. சரி, நாங்கள் மெதுவாக நடந்து வரோம், நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டோம். பிள்ளைங்க அவங்க எல்லாருமே முன்னாடி போயிட்டாங்க. நானும் என் ஃப்ரெண்டும் நடக்க முடியாமல் மெதுவாக நடந்து போயிட்டுருக்கோம். ஏன்னா இது உங்களுக்கு இப்போ இந்த வீடியோவில் பார்க்குறப்ப அவ்வளோ மேடாக தெரியலை. ஆனால் நடந்து போகிற இடம் பார்த்திங்கன்னா நல்ல மேடான பகுதி. அது இல்லாமல் கால்லாம் ஸ்லிப் ஆகிற மாதிரி இடம். பேலன்ஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ணி நடக்கணும். அந்த மாதிரி இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம அந்த வீடியோவில் பார்த்துட்டே வாங்க. இதுதான் இந்த நல்ல ஒரு ஃபாரஸ்ட்டுங்க, அடர்ந்த ஃபாரஸ்ட்டு, சோலை. அதுக்குள்ளே தான் இப்போ நம்ம நடந்து போயிட்டுருக்கோம். கல்வாரி மலை. அங்கே வந்து ஒரு குருசடி இருக்குது, சின்ன குருசடி இருக்குது. அந்தோனியார் இருக்காங்க அங்கே. வருஷத்துக்கு ஒரு நாள் இந்த மாதிரி மக்கள் எல்லாருமே நடைப்பயணமாக போய் அங்கே சாமி கும்பிட்டுட்டு வருவாங்க. அங்கே போனால் வரவங்களுக்கு எல்லாமே ஃபுட்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்திருப்பாங்க. இந்த பாதையில் எப்படி கொண்டு போயிருப்பாங்கன்னு பாருங்கள். இந்த இடத்துக்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் நமக்கு பர்மிஷன் கொடுப்பாங்க, எல்லா நாளும் கொடுக்க மாட்டாங்க. இதுக்குள்ளே போகக்கூடாது மக்கள் யாரும். ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் எல்லாருமே இருப்பாங்க. ஸ்ட்ரிக்டாக வந்து யாரையும் உள்ளே விட மாட்டாங்க. இன்றைக்கி ஒரு நாளைக்கு மட்டும் எல்லாத்துக்கும் பர்மிஷன் கொடுத்துருப்பாங்க. அங்கே ஒரு 3 பசங்க உட்காந்துருக்காங்க பாருங்கள். எங்களுக்கு பாதையே தெரியாமல் ஏதோ கண் போன போக்கில் நாங்கள் பாட்டுக்கு நடந்து 2 பேரும் போயிட்டுருக்கோம். இங்கே ஒரு 3 பசங்க உட்காந்துருக்காங்க. அந்த பசங்கள்கிட்ட தான் நான் கேட்குறேன், தம்பி எல்லோரும் இந்த பக்கம் தான் போனாங்களா, இங்கே தான் பாதையா அப்படின்னு. ஆமாக்கா இந்த பக்கம் போங்க அப்படின்னு சொல்லி அந்த பசங்க சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிற பாதையிலேயே போயிட்டுருக்கோம்.
அங்கனக்குள்ளே போனால் கொஞ்சம் மொட்டை பாறை மாதிரி வருதுங்க. ஃபுல்லாக பாறைங்க, அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் புல், மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பனிக்கும் வெயிலுக்கும் நல்லா காஞ்சு போய் கிடக்கு. பசுமையாலாம் இல்லை, நல்லா காஞ்சு போய் கிடக்கு. இந்த இடத்துக்கு போகிறப்ப தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆளுகளே தெரியுறாங்க. ஓரளவுக்கு ஆளுக எல்லா பக்கம் இருந்தும் நடந்து வந்துட்டுருக்காங்க. ஏன்னா மேலே பார்த்தீங்கன்னா இப்போ அந்த குருசடியில் மாஸ் நடந்துட்டுருக்கு, ப்ரேயர் நடந்துட்டுருக்கு. அதனால் பாதி பேர் போய் அங்கே அந்த ப்ரேயர் அட்டன் பண்ணிகிட்ருக்காங்கங்க. கொஞ்சம் பேர் மட்டும் என்னென்னா இப்படி நடந்து வந்துட்டுருக்காங்க. இன்னும் பின்னாடி நிறைய பேர் நடந்து வந்துட்டுருக்காங்க. நாங்கள் ஆல்மோஸ்ட் பக்கத்துக்கு வந்துட்டோம். இந்த பாருங்கள், ஆளுங்க நடந்து வராங்க, தெரியுதா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்கம் இருந்து நடந்து வராங்க. ஏன்னா அந்த மலையை சுற்றி பாதை இருக்குது. அவங்கவுங்க வீட்டுக்கு எது பக்கமோ அந்த பக்கமாக அவங்க நடந்து வந்துட்டுருக்காங்க. இந்த பாருங்கள், பிள்ளைகள்லாம் நடந்து வர்றது தெரியுது. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வருவாங்கங்க. இதை வந்து ஒரு திருவிழா மாதிரி நடத்துகிறாங்க. அதாவது தவசு காலம் தொடங்குன முதல் நாள் அவங்க வந்து இந்த மாதிரி கல்வாரி மலை, இந்த மலைக்கு பேர். இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நடந்து வந்து அந்த குருசடியில் ஒரு மாஸ் நடக்கும், ப்ரேயர் நடக்கும். அந்த ப்ரேயர் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாருக்கும் ஃபாதர் வந்து தீர்த்தம் தெளிப்பார். தீர்த்தம் தெளித்ததுக்கப்புறம் சாப்பாடு கொடுப்பாங்க. இப்போ வந்துட்டோம் பாருங்கள், இதான் அந்த குருசடி. சின்னதாக தாங்க இருக்குது. ஆனால் இதுக்கு அவ்வளோ மக்கள் கூட்டமாக வராங்க. நிறைய கூட்டம். வெளியிலேருந்து ஃபாதர் சிஸ்டர்ஸ் எல்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சமையல் வேலை நடந்துட்டுருக்கு. ஆல்மோஸ்ட் சமையலும் முடிச்சிட்டாங்க. ஆனால் இங்கே அந்த திங்ஸை எப்படி எடுத்துகிட்டு வந்திருக்காங்கன்றது தாங்க தெரியலை. அவ்வளோ பேர்த்துக்கு சாப்பாடு சமைக்கணும், தண்ணி கொண்டுட்டு வரணும், பிளேட்டெல்லாம் தூக்கிட்டு வரணும், எல்லாம் காய்கறியை எல்லாமே கொண்டுட்டு வரணும்னா எவ்வளோ சிரமம் பாருங்கள். சமைச்சு முடிச்சிட்டாங்க, சாப்பாடும் பரிமாற ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லோரும் ப்ரேயரை பார்த்துட்டு குருசடிக்கிட்ட வந்து தொட்டு கும்பிட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் போய் அங்கே எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பாடு பரிமாற ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கனையே வரிசையாக எல்லாரையும் உட்கார வச்சு எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சாப்பிட்டுட்டு இருக்காங்க இல்லையா? சாப்பிட்டு பிளேட்டெல்லாம் கொண்டுட்டு வந்து ஓரமாக போட்டுட்ருக்காங்க. சரி, நம்மளும் சாமியை தொட்டு கும்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து தொட்டு கும்பிட்டுட்டு நான் என் ஃப்ரெண்டெல்லாம் தொட்டு கும்பிட்டுட்டு போயிட்டுருக்கோங்க. சாப்பிட்டு முடிச்சாச்சு. ரிட்டன் வந்து இப்போ போகணும். நம்ம வந்த வழியே போகலை. அது ரொம்ப ஃபாரஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப சிரமமாக வேறு இருக்குது. நடந்து வர கஷ்டமாக இருந்துச்சு. இன்னொன்று அனிமல்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, காட்டு மாடு இருக்கும், பன்னி இருக்குது, சிறுத்தை இருக்குங்கிறாங்க, சிங்கம் இருக்குங்கிறாங்க, யானை இருக்குன்றாங்க. அதனால் கொஞ்சம் பயந்துட்டு இன்னொரு பாதை வழியாக போகிறோம். அந்த பாருங்கள், எல்லோரும் போயிட்டுருக்காங்க. சாப்பிட்டுட்டு பிள்ளைகளையெல்லாம் தூக்கிட்டு அவங்கவுங்க வீட்டுகளுக்கு கிளம்பிட்டாங்க. சரி, இன்னொரு பாதை வழியாக நம்ம போகலான்னு சொல்லி அவங்க பின்னாடியே போயிட்டுருக்கோம். இந்த பாதை பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட் இருக்காது, கிரவுண்டுக்குள்ளே நடந்து போகிற மாதிரி இருக்கும். இந்த கிரவுண்டு பேர் கால்ஃப் கிரவுண்டு. இங்கே வந்து மெம்பராக இருக்கவங்க மட்டும்தான் உள்ளே வர முடியும்.
மெம்பர்ஷிப் இருக்கவங்க மட்டும் உள்ளே வர்றதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. மற்றபடி வேறு வெளியிலேருந்து வெளியாட்கள் யாரும் உள்ளே வரக்கூடாது. அந்த வருஷத்துக்கு ஒரு நாள் மட்டும் அவங்களுமே அலோவ் பண்ணுவாங்க, மக்கள் எல்லோரும் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், பேட்ரி கார் இருக்குது. இந்த பேட்ரி காரில் தான் இங்கே எல்லா திங்ஸுமே கொண்டுட்டு வந்திருப்பாங்க போல். இன்றைக்கி ஒரு நாள் அவங்க எல்லாம் பர்மிஷன் கேட்டு அந்த பேட்ரி கார் மூலமாக தான் திங்ஸ் எல்லாம் மேலே வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கார் பாருங்கள், இந்த காரை பார்க்கும் அதிசயமாக நின்று நாங்கள் விசாரிக்கிறோம். இது எப்படி பேட்ரி எவ்வளோ நேரம் தாங்கும், எப்படி இது புல்லுக்குள்ளே மட்டும்தான் போகுமா அப்படின்னு சொல்லிலாம் விசாரித்தோம். அந்த பையனும் பதில் சொல்லிட்டு போயிட்டாப்புல. நாங்கள் அதுக்கப்புறம் கிளம்பிட்டோங்க. கிளம்பி கீழே வந்துட்ருக்கோம் பாருங்கள். கீழே வரப்போ அது ஃபுல்லாகவே வந்து நல்ல புல்லு தரை கிரவுண்டு மாதிரி. மக்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டு நடந்து வந்ததுக்காக களைப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு அங்கங்கே ஒரு சில ரவுண்ட் ரவுண்டாக அவங்கவுங்க ஃபேமிலிஸ் உட்காந்து கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நடந்துட்டுருக்காங்க. நாங்கள் உட்காரலைங்க. உட்காந்தோம்னா கால் வலிக்க ஆரம்பிச்சிரும், நடந்துகிட்டே இருந்தோம்னா தெரியாது. அதனால் சரி நம்ம நடந்துருவோம், ரோடு வரைக்கும் நடந்துருவோம், நடந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மட்டும் உட்காரவே இல்லைங்க. அங்கே ப்ரேயரில் உட்காந்துருந்தோம்ல அதுதான், மற்றபடி கீழே உட்காரவே இல்லை, எங்கேயும் நிற்கவும் இல்லை. பேசிகிட்டே நடந்து நாங்கள் பாட்டுக்கு வந்துட்டோம். இந்த நெட்டெல்லாம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இங்கெல்லாம் வந்து ஹாக்கி விளையாடுறதுக்காக வருவாங்கங்க. நிறைய பேர் வருவாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ மக்கள் கூட்டம் தெரியுதா? இவங்க எல்லாருமே மேலே ப்ரேயருக்கு வந்தவங்க. இந்த இடம் பாருங்கங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த பழம் பாருங்கள், இது பேர் ராஸ்பெரி. இந்த பழம்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப அவ்வளோ பழம் இருக்கும், எல்லா இடத்துலையும் கிடைக்கும், பார்க்குற இடத்துலலாம் இருக்கும். ஆனால் அந்த செடியில் கொஞ்சம் முள் இருக்கும். இருந்தாலும் என்ன பண்ணுவோம், அந்த பழத்தை பறித்து சாப்பிடுவோம். இன்னொன்று அந்த இலையை கூட பறித்து அந்த முள்ளை எடுத்துகிட்டு அதை சாப்பிடுவோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வெத்தலை மாதிரி. ஆனால் இப்போ எல்லாம் அது கிடைக்கிறது இல்லை. இந்த பழம்லாம் பார்த்திங்கன்னா அழிஞ்சு போகிற வகையில் இப்போ ஒன்று ஆயிருச்சு. எங்கேயோ ஒன்று தான் இருக்குது, அது இந்த மாதிரி இடத்துகளில் தான் இருக்குது. வெளியில் நம்ம வீட்டு பக்கம்லாம் இப்போல்லாம் பார்க்கவே முடிகிறதில்ல. ஆனால் நல்லாயிருக்கும் பழம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இனிப்பாக புளிப்பாக நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சரி இன்றைக்கி அதை நம்ம அங்கே பார்த்தோன்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டோட வீட்டுக்காரர் பறித்து கொடுத்தாங்க. நானே என் ஃப்ரெண்டு எல்லோரும் சாப்பிட்டோம். நல்லா இருந்துச்சு பழம். அப்படியே ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்ல ஒரு வாக்கிங்கு, ரிலாக்ஸ்டாக இருந்துச்சு. எந்த நேரமும் கடை கடை கடைன்னு இருக்கிறதுனால ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருக்க மாதிரி இருக்கும். இன்றைக்கி வெளியில் போனது.